கத்தத்துல ஒரு சுமாரி விட்டாரு கங்கையில துளிக்க போனார் தெய்வமா आर्किटेक्चर वाला, उन्हें कब ले, बस ले, फर्स्ट फ्लाइट वाला, डिस्टिक्स वाला, नेक्टीवेस वाला, आल इंडिया नंबर वन वाला, ये एक मिस्टर? आल इंडिया नंबर? अम्म बात नहीं आप लोगों को पता है, बस पहले बात कर दें, फर्स्ट फ्लाइट बात कर दें, डिस्टिक्स वाली बात कर दें, नेक्टीवेस یہ سب متطور ایک اور طرح کی تو وہ کون اما دیو باجہ بتاريخ واقع تھے یعنی سنتے ہیں وغیرہ کہتے ہیں ہمارے باور میں جو سامنے یہ اما دیو باجہ چونکہ ایک پروجیکٹ کا دیو ہے اس کو نہیں کرتے نا پریا انہیں ہے اور

நம்ம சொத்து பூரா வித்தா கூட பெத்த அம்மாவுக்கு சம்பளம் எவராலையும் கொடுக்க முடியும் சும்மா ஏமாத்திட்டு இருக்கோம் அப்பேர் பட்ட அம்மா தூங்குறான் எங்க அப்பா ஒரு நாள் தான் சிரிச்சார் ஏய் பொண்ணு பிறந்திருக்கா அன்னைக்கு சிரிச்சு வந்தா அந்த பொண்ணை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் தூக்கத்தை தொலைச்ச அப்பா தூங்குறார் கத்தாதி கவனித்தார் வந்தவன் யாருன்னு கூட கேட்கல திரும்பி பகவான் கூப்பிடுறான் 곰 대리가 야례